Globe 360 நேயர்களுக்கு வணக்கம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம்.
நான் உங்கள் பிருந்தா சங்கர்.
நான் உங்கள் அன்பரசன்.
தமிழக சட்டசபையில ஒரு முக்கியமான நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்றது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, தமிழ்நாட்டே இன்னைக்கு பரபரப்பான ஆக்குன ஒரு செய்தி தான் அது. அது என்னன்னா, பல்வேறு கட்சிகளுக்கு, பல்வேறு செய்தியாளர்களுக்கெல்லாம் இது ஒரு பேசு பொருளாவே கூட இருக்கும்னு தான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சட்டப்பேரவையில இன்னைக்கு வந்து நம்ம முதல்வர் மு.க.
கண்டிப்பா.
ஸ்டாலின் தலைமையில நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து 2025-26க்கான பட்ஜெட்டை வந்து வெளியிட்டிருக்கிறாரு.
இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பு நடக்கிற
ஐந்தாவது பட்ஜெட்.
ஐந்தாவது பட்ஜெட் இதுதான், இறுதி பட்ஜெட்டும் கூட, அப்படிதானே?
ஆமா ஆமா, ஆட்சி முடியறதுக்கான கடைசி பட்ஜெட் தான் இது. ஆனா இதற்கு முன்னாடி வந்து 2021-22க்கான பட்ஜெட்.
நீங்களே வந்து கடைசி பட்ஜெட்னு சொல்லிட்டீங்க. அப்போ கடைசியில வந்து நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா 2026ல வந்து வேற ஆட்சி தான் வந்து வரும் அப்படின்ற மாதிரியான வாதமும் முன்வைக்கப்படுதா?
இல்ல இல்ல, அப்படி அது யாருன்னு சொல்லவும் இல்லை. நமக்கு எந்த பத்திரிகையாளரும் எந்த ஊடகங்களும் இன்னும் பெரிதளவுல பேசப்படல. அது சில பத்திரிகையாளர்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, டிஎம்கேவோட கூட்டணி உடைஞ்சா அது சாத்தியப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. இது வந்து
அது அது அடுத்த வேற சாப்டர், அதை நம்ம அதுக்கப்புறம் போவோம்.
நீங்க என்னதான் சொன்னாலும் இது எல்லாமே மக்கள் கையில தானே இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த ஏற்கனவே வந்து பல்வேறு திட்டங்களை வந்து இவங்க வகுத்திருக்காங்க. அது 2021-22க்கான பட்ஜெட் வந்து இவங்க ஒதுக்கியிருக்காங்க. இவங்க அதற்கு முன்னாடி வந்து 2021-22க்கான பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் 2022-23க்கான பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 2023-24க்கான பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க.
23 20.
2024-25க்கான பட்ஜெட்டையும் ஒதுக்கியிருக்காங்க. கடைசியா இப்போ 2025ல இருந்து 26க்கான பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி உள்ள பட்ஜெட்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிக குறைவாகவே இருக்கு. ஆனா இந்த பட்ஜெட் வந்து மிகப்பெரிய அளவுல அதிகமாவே இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்க பட்ஜெட்டு எல்லாமே ஒரு 3.5 லட்சம், 3 லட்சம், அப்புறம் வந்து 47,000, அப்புறம் 3 லட்சம் இப்படிதான் இருக்கு. இந்த வாட்டி என்ன அப்படின்னா 3,90,000க்கு மேல போயிருக்குது.
ஆமா, இந்த வாட்டி வந்து அதாவது கிட்டத்தட்ட 4,39,298 கோடிகள் வந்து பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க.
கோடி போயிருக்கு. ஆமா, இப்போ என்றையளவும் இல்லாத இப்போ வந்து புதுசாவே இருக்கு. இது எப்படி மாற்றப்படும், இது எந்த அளவுக்கு மக்களுக்கான பலன் அளிக்கும் அப்படின்றத நம்ம வந்து இன்னும் சில நாட்கள்ல நம்ம விரிவாக பார்க்கலாம்.
கண்டிப்பா இது வந்து ஒன்றிய அரசு கொடுக்காத நிதியையும் இவங்களே சேர்த்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா பல விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
கண்டிப்பா ஏன் அந்த விமர்சனம் வருது அப்படின்னா, அவங்க 2021-22 காலகட்டங்கள்ல அவங்க பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்க. அந்த பட்ஜெட்லாம் மக்களுக்கு நலன் போயிருக்கா? அது அடிப்படை மக்கள். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க பட்ஜெட் ஒதுக்கல் தாக்கல் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து துறைகளுக்கு இந்த பட்ஜெட் போகுது. ஆனா அது வந்து முழுமையா வந்து மக்களுக்கு போய் சேருதா அப்படின்றத கண்காணிக்கிறாங்களா, இல்ல கண்காணிச்சு ஒரு குழுவை போட்டு ஒரு குழு அமைச்சு அதை பார்க்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா இன்றளவும் வந்து இப்ப சில விமர்சகர்கள் இல்ல, கட்சி தலைவர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வெத்து பேப்பர் தான், வெத்து அறிக்கை தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
விஜய் அவர்கள், அதாவது நீங்க சொல்றது விஜய் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு.
விஜய்லாம், ஆமா விஜய் அவர் என்ன சொல்றாருன்னா, விளம்பர அரசு, விளம்பர ஆட்சி, வெறும் வெற்று பேப்பர், வெற்று காகிதம் அப்படின்னு தான் அதை விமர்சிக்கிறாரு. அது நம்ம தனிப்பட்ட கருத்து இல்லை, இது ஒரு தலைவரோட கருத்து. அப்படிங்கும்பொழுது இது எந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த விமர்சனங்களை ஆளும் அரசு வந்து இதை ஏத்துக்கிட்டு மீண்டும் வந்து இதோடைய குறைகளை தீர்த்து இந்த பட்ஜெட் வந்து மக்களுக்கு போய் சேருமா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து மக்களுக்கானது இருக்கு. எந்த மாதிரி திட்டங்கள் அப்படின்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி ஆட்கள், பெண்களுக்கு வந்து சுய உதவி குழு அப்படின்ற மாதிரி திட்டங்கள், நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான். ஆனா அது போய் சேருமா அப்படின்றது தான் நமக்கு சந்தேகமாவே இருக்கு.
அது மட்டும் இல்ல, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசானது சாமானியர்களை திரும்பவும் ஏமாற்றுறதுக்கு உண்டான பட்ஜெட் தான் இது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களும் அந்த குற்றச்சாட்டை.
கண்டிப்பா இது அண்ணாமலையுடைய கருத்தை நம்ம உள்வாங்குறோம், அதை நம்ம மதிக்கிறோம். ஆனா அதே அளவு மத்திய அரசு பட்ஜெட் வெளியிடுது. அந்த மத்திய அரசோட பட்ஜெட்டையும் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்க பாருங்க, அவங்க போன ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை அதுல வெளியிட்டு இருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்கத்தோடைய விலை வந்து மிக குறைவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தங்கம் வந்து எத்தனை அடிப்படை மக்கள் வாங்குவாங்க? ஏதோ ஒரு பொருளாதார ரீதியா உயர்ந்தவங்களால மட்டும், பணக்காரங்களால மட்டும்தான் அந்த தங்கத்தை வாங்க முடியும்.
தங்க கடைக்கு இப்ப நம்மளால போக கூட முடியாது.
போக கூட முடியாது. ஒரு சவரன் 2 சவரன் கூட நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல ஒரு பணக்காரங்களா பணக்காரங்களா ஆக்குறதுக்கான வழியா தான் அது இருக்கு. ஒரு குடி கீழே இருக்கிற எளிய மக்களுக்கான போய் சேருதா அந்த மத்திய பட்ஜெட் அப்படின்னு கேட்டா அதுவே டவுட் தான்.
கண்டிப்பா.
இப்ப இங்க மாநில அரசுல என்ன நடக்குதோ அதே தான் மத்திய அரசுலயும் நடக்குது. இது நம்மளுடைய கருத்து இல்ல, பல ஊடகங்களோட கருத்து, பல விமர்சகங்களோட கருத்து, பல கட்சிகளோட தலைவர்களோட கருத்து, நம்ம கருத்து இல்ல. அப்போ இந்த மாதிரி வந்து மத்திய அரசும் மாநில அரசும் மாற்றி மாற்றி வந்து வெற்று பேப்பரையே கொடுத்தா நம்ம அடிப்படை மக்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்றது பல்வேறு விமர்சகர்கள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா, நான் அந்த தங்கத்தை சொன்னேன். அந்த தங்கத்துல இன்னொரு மேட்டர் இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற ஜிஎஸ்டி வரி விதிச்சிட்டு இருந்தாங்க. அதுல வந்து சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு வந்து 25% ஜிஎஸ்டி போட்டுருக்காங்க. வாங்குற தங்க பிஸ்கட்டுக்கு வந்து 2% ஜிஎஸ்டி போட்டுருக்காங்க. அப்போ இது எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரியுது.
கண்டிப்பா. இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில இருந்த காலத்துல வந்து அவங்களுடைய கடன், அதாவது தமிழ்நாட்டுடைய கடன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும்போது 6ல இருந்து 7 லட்சம் கோடி ரூபாய் தான் இருந்திருக்கு. ஆனா இப்போ திமுக வந்ததற்கு பின்பு 1.5 லட்சம் கோடி வந்து கடன் அதிகரிச்சிருக்கே தமிழ்நாட்டுல. இதை எப்படி பாக்குறது?
கண்டிப்பா. ஏன்னா அடிப்படை மக்கள்கள் வந்து தினந்தோறும் அன்றாட வாழ்ந்துகிட்டு இருக்க நிலையில இவங்க இப்பொழுதைக்கு எந்த பொருளாதாரத்தை வச்சு ஈட்ட முடியல அப்படின்றதுக்காக ஒரு நிறுவனத்துக்கிட்டயோ இல்ல ரிசர்வ் வங்கிக்கிட்டயோ கடன் வாங்கி தான் ஆகணும். அதுக்கான நிறுவனங்கள் அதுக்கான வேலை திட்ட பழுதுகளுக்கு இவங்க பாக்குறதுக்கு அதை வாங்கி தான் ஆகணும். இதே ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவும் இதே செயல் தானே செஞ்சுது. அது ஒண்ணு அப்படி அவங்க முன்னேற்றி இருந்தா கடன் தொகையை அடைச்சிருந்தா இது கடனுடைய வேல்யூ கம்மியா தானே ஆயிருக்கும். அப்ப அதே வேலையை தான் அவங்களும் பார்த்திருக்காங்க, அதே வேலையை தான் இவங்களும் பார்த்திருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும். இப்ப நாளைக்கே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களா அதே தான் இவங்களும் பண்ணுவாங்க. 1% கடன் வந்து கூட தான் செய்ய போகுது. அவங்க எதிர்கட்சியா இருக்கும்பொழுது இவங்களை அவங்க சொல்லுவாங்க, இவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்பொழுது அவங்கள மாத்தி சொல்லுவாங்க. இதுதான் வழக்கமா இருக்கு. அது ஒன்றும் பெரிய பொருட்டு இல்லை. இருந்தாலும் வந்து இந்த நிதிநிலை அறிக்கையில 2025-26 நிதிநிலை அறிக்கையில என்ன மாதிரி திட்டங்களை அவங்க மக்களுக்கு வச்சிருக்காங்க, என்ன மாதிரி முக்கிய அம்சங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம்.
கண்டிப்பா இப்ப மார்ச் 31, 2025 நிலவரப்படி வந்து கடன் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்ட்டு ரிசர்வ் வங்கி வந்து ஒரு அசியூம் வந்து பண்ணிருக்காங்க. அது எவ்வளவு அப்படின்னா 8,33,361.80 கோடி வந்து கண்டிப்பா வந்து 2025 மார்ச்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கணிப்பு மட்டும்தான் தவிர இதுவாகவும் இருக்கலாம், இதற்கு மேலையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கண்டிப்பா வருங்காலத்துல எவ்வளவு கடன் ஏறும், என்ன மாதிரி ஆகும் அப்படின்றத வருங்காலத்துல நம்ம பார்ப்போம்.
பாப்போம். கண்டிப்பா
இப்ப அந்த முக்கிய அம்ச திட்டங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து 2025-26க்கான முக்கிய ஒரு 30 அம்சங்கள் தான் தமிழ்நாடு அரசு வந்து பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன திட்டம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இதற்கு பின்பு வந்து அதை தான் நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க அப்படிதானே?
ஆமா, அப்படின்ற மாதிரிதான் கடைசி பட்ஜெட்டு என்னென்னு பார்க்கலாம். பூந்தமல்லி போரூர் இடையே டிசம்பரில் மெட்ரோ ரயில் சேவை தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
கிளாம்பாக்கம் விமான நிலையம் இடையே மெட்ரோ பணிகளை தொடங்க 9,335 கோடி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இரண்டாவது அறிக்கையா இருக்கு.
மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கு தொடக்க கடனாக 37 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க.
வேளச்சேரியில் 310 கோடியிலும் குறுக்குப்பேட்டையில் 100 கோடியிலும் புதிய மேம்பாலம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது அறிக்கையாக.
ஓகே. ஐந்தாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனுஷ்கோடியில் புதிய பறவைகள் சரணாலயம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆறுகள்ல கழிவு நீர் கலப்பதை தடுக்கிறதுக்கு ரூபாய் 400 கோடியில நதிக்கரை மேம்பாட்டு திட்டத்தை கொண்டு வரதா ஆறாவது அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ஏழாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னை, கோவை, மதுரையில் ரூபாய் 275 கோடியில் மாணவர்களுக்கு விடுதி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மூன்றாம் பாலினத்தவர்களை உயர்கல்வி பயில தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தை விரிவாக்கும் அப்படின்னு எட்டாவது அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ஒன்பதாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீரமைக்கப்பட இயலாத வீடுகளுக்கு பதிலாக 2500 புதிய வீடுகளுக்கு ரூபாய் வந்து 600 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க.
தாம்பரத்துல திடக்கழிவு மின்சாரம் தயாரிக்கும் ஆலை அமைக்கப்படும் அப்படின்னு 10வது அறிக்கையா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட 30 அறிக்கை முக்கியமான அறிக்கையா, அதுவும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அறிக்கையா இருக்குது.
கண்டிப்பா இது மகளிர்களுக்கும், குழந்தைகளுக்கும், பெண்களுக்கும், மாற்றுத்திறனாளிகளுக்கும், பல்வேறு இளைஞர்களுக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி இருக்குது. இந்த நலத்திட்டங்கள் கண்டிப்பா மக்களிடம் போய் சேருதா அப்படின்றது நம்ம பிற்காலத்துல பார்ப்போம்.
கண்டிப்பா விஜய் அவர்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு சில அறிக்கைகள் எல்லாமே வந்து நாங்களும் வரவேற்கிறோம். ஆனா இது மக்களுக்கு சேருமா? நீங்க சொன்னதுதான் மக்களுக்கு சேருமா அப்படின்றதுதான் இதுல பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் மேலும் மேலும் அவர் வந்து விளம்பர அரசியல், விளம்பர அரசு, விளம்பர அரசுன்னு சொல்றாரே, ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அது பல்வேறு காரணங்கள் இருக்கு. இந்த ஆட்சி மேல பல்வேறு கரைகள் இருக்கு. அந்த அரசும் இந்த ஆட்சியும் வந்து அது இந்த ஆண்டுகள்லயே அது வந்து அது தீர்க்கப்படுமா அப்படின்ற கேள்விக்குறியும் இருக்கு. அதை பிற்காலத்துல பார்ப்போம். அதுக்கப்புறம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான இபிஎஸும் அதான் சொல்றாரு, இது வந்து வெற்று அறிக்கை அப்படின்னு தான் சொல்றாரு. அதுல முக்கியமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீட்டு தேர்வு, கச்சத்தீவு மீட்பு, பெண்களுக்கான சுய உதவி குழுக்கான நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற வார்த்தைகள் எதுவுமே இல்லை. இது வந்து நாங்க எப்படி ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது ஒரு நிதி அறிக்கை கொடுத்தோமோ அதே நிதி அறிக்கையை தான் இப்ப திரும்ப அப்படியே காப்பி அடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
அவங்க அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
அது எது உண்மை அப்படின்றது மக்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசு தான் மிகப்பெரிய ஒரு காட்டத்தை எழுப்பியிருக்கு.
கண்டிப்பா இந்த நேரத்துல எனக்கு ஒரு கேள்வி எழுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2152 கோடி வந்து மத்திய அரசானது மாநில அரசு தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கணும், அதையே கொடுக்கல. அது வந்து முழுக்க முழுக்க மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உண்டான வரி. இந்த நேரத்துல அவங்களுக்கு நம்மளுடைய பட்ஜெட்டை பத்தி பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்கு?
கண்டிப்பா
எதற்காண்டி பயங்கரமான கண்டனத்தை வந்து அண்ணாமலை அவர்களும் சரி பாஜக சார்பிலையும் சரி கொடுத்துட்டே இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல ஒரு விஷயம் விஜய் விமர்சிக்கிறதுக்கான இது உரிமை இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனா வந்து அண்ணாமலை அவர்கள் விமர்சிக்கிறதுக்கான உரிமை இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இவங்க சர்தார் வல்லபா பட்டேலுக்கு இவங்க சிலை வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதோடைய உயரம் மொத்தம் பார்த்தோம்னா 100க்கு மேற்பட்ட உயரங்கள் இருக்கு. இதுல இந்தியாவிலே மிகப்பெரிய சிலை அப்படின்னா அதுதான் முதல்ல சொல்லப்படும். அந்த மாதிரி தான் இருக்கு.
அதற்கு அவங்க ஒதுக்குன நிதியை பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே மிரண்டுருவோம்.
ஆமா,
3000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. இது வந்து தேவையில்லாத செலவு, அனாவசியமான செலவு அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஆனா இப்படி அனாவசிய செலவு பண்ற அவங்க நம்மளை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு அவங்களுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. அது வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து எப்பவுமே வந்து மாநில அரசை பேசுறதுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. அப்படி பேசணும் அப்படின்னா அவங்க சரியான கல்வி நிதியை கொடுத்துட்டு தமிழ்நாடு அரசுக்கு தேவையான பூர்த்திகளை செஞ்சுட்டு பேசலாம். இன்னொன்னு என்னுடைய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பீகாருக்கு 1 ரூபா நீங்க அவங்க வரி கட்டினாங்க அப்படின்னா 7 ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா வரி கட்டினாங்க அப்படின்னா 1 ரூபா புள்ளி 27 பைசா வந்து திருப்பி கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாடு 1 ரூபா வரி கட்டினா நீங்க 25 பைசா தான் வரி கொடுக்குறீங்க. அப்ப எப்படி இவங்க விமர்சனம் பண்றதுக்கு?
பாகுபாடு ஏன்? அதாவது ஒன்றிய அரசானது தொடர்ந்து தமிழ்நாடு அரசை வந்து மாற்றான் தாய் மனப்போக்கிலேயே வந்து பாக்குறாங்களே, எதனால?
கண்டிப்பா அவங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது மட்டும் போட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு இருக்கிற 39 தொகுதிகள்ல நாங்க 31 குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை செஞ்சா மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு தென் மாநிலங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பீடாக தான் ஏற்படும்.
மாவட்டங்கள்ல அடிபடும்.
ஏன் அப்படின்னா இவங்க பிஜேபினால தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்ற முடியல அப்படின்றதுக்காக தான் பல விமர்சகர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க புது புது திட்டங்களா போட்டு புது புது ஐடியாக்களா போட்டு எப்படி அதுக்குள்ள போய் நுழைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை கையில எடுக்கிறாங்க.
ஆனா அதற்கு வாய்ப்பே இல்லைன்றது அவங்களுக்கு தெரியலையே என்னவோ.
இல்ல, அண்ணாமலை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திரு சீமான் அண்ணனே அப்பப்போ இழுத்துக்கிறாரு. சரி அண்ணன் கூட நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு அண்ணனை ஒரு அடி அடிச்சோம்னா நமக்கு பாதி ஓட்டு கிடைக்குமே அப்படின்ற மாதிரி இழுத்துக்கிறாரு.
அதான் இப்ப கூட கை குலுக்கிட்டு ஸ்ட்ராங்கா இருங்க, நல்லா ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமா, எதையாவது ஒண்ணு பேசி விட்டுறணும், அண்ணாக்கு டென்ஷன் ஆகி நிக்கிறாரு. சரி ஓகே, அது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, நம்ம அதற்கப்புறம் பார்ப்போம். இனிமே வந்து இந்த 2025-26 நிதிநிலை அறிக்கையுடைய பட்ஜெட் தாக்கல் எப்படி இருக்கும், மத்திய அரசுடைய காட்டமான விமர்சனங்கள் எப்படி இருக்கும், பல கட்சி தலைவர்கள் என்னென்ன சொல்லுவாங்க, பத்திரிகையாளர்கள் என்னென்ன சொல்லுவாங்க, என்ன விமர்சனம் ஆகும், இது மக்களுக்கு அடிப்படை மக்களுக்கு போய் சேருமா அப்படின்றத பல்வேறு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.